அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக இன்று நடந்து முடிந்த ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் கவுன்சிலிங்குடைய என்ன நிலவரம் அப்படின்னு பார்க்குறது தான் இந்த பதிவு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கால்ஃபர் செய்யப்பட்டு மூன்று கலந்தாய்வு முடிந்து நான்காம் கட்ட கலந்தாய்வு நடந்து முடிந்து அதன் மூலமாக நிரப்பப்படாத பதவிகளுக்கான ஐந்தாம் கட்ட கலந்தாய்வு இன்று நடைபெறும் அப்படின்னு TNPSC வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கவுன்சிலிங் நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் நான்காவது கட்ட கலந்தாய்வில் ஃபில்லப் பண்ணப்படாத போஸ்டிங் வந்து, அதாவது பிஎஸ்டிஎம் உள்ள வேக்கன்சி நான் பிஎஸ்டிஎம் ஆகவும், விடோவில் உள்ள வேக்கன்சி அந்த பிரிவுகளில் உள்ள ஜ உமன்ஸுக்கு மாற்றப்பட்டு இன்று கலந்தாய்வு முடிஞ்சிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது இந்த ஃபீல்டு சர்வேயர் வேக்கன்சி. இந்த ஃபீல்டு சர்வேயர் வேக்கன்சியில் மொத்தம் தொண்ணூற்றி எட்டு வேக்கன்சியில் தொண்ணூத்தஞ்சு வேக்கன்சி ஃபில்லப் ஆகிடுச்சு. மூணு வேக்கன்சி மட்டும் ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. அந்த மூணு வேக்கன்சி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசியில் ஜென்ரல் பிளைண்டில் ரெண்டு வேக்கன்சியும், அப்புறம் நம்ம எம்பிசியில் ஜென்ரல் டெஃபில் ஒரு வேக்கன்சியும் ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. மொத்தம் மூணு வேக்கன்சி ஃபீல்டு சர்வேயர் பிரிவுகளில். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டிராஃப்ட்ஸ்மேன் பிரிவில் பதினஞ்சு வேக்கன்சியில் பதினோரு வேக்கன்சி ஃபில்லப் ஆகிடுச்சு. நாலு வேக்கன்சி மட்டும் ஃபில்லப் ஆகலை. அந்த நாலு வேக்கன்சியில் ஜென்ரல் டேனில் ஜென்ரல் பிளைண்டில் மூணு வேக்கன்சியும், ஜென்ரல் அப்புறம் ஜென்ரல் டேனில் உமன் டெஃபில் ஒரு வேக்கன்சியும், மொத்தம் நாலு வேக்கன்சி இருக்குது. டிராஃப்ட்ஸ்மேனில் நாலு வேக்கன்சியும் ஃபீல்டு சர்வேயரில் மூணு வேக்கன்சியும் மொத்தம் ஏழு வேக்கன்சி வந்து ஃபில்லப் பண்ணப்படலை. அப்போ இந்த ஏழு வேக்கன்சியும் அடுத்த கவுன்சிலிங் வைப்பாங்களா அல்லது கேரி ஃபார்வர்ட் ஆகுமானா அவங்களே தெளிவாக்கி தந்துட்டாங்க. There are no candidates available in the rank list against the categories mentioned above. These vacancy have arisen due to not joined or joined left of already selected candidates. Hence, these vacancies cannot be carried forward to the next recruitment அப்படின்னு தெளிவாக போட்டாங்க. அப்போ அடுத்த கட்ட கலந்தாய்வுக்கு இந்த வேக்கன்சி கொண்டு செய்ய மாட்டாங்க அப்படின்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மேலே அந்த இருக்கிற லிஸ்ட்டு அதில் தரவரிசை பட்டியலில் எந்த ஒரு அப்ளிகண்ட்டும் இல்லை. அதாவது அப்படி இல்லை அப்படின்னா இருந்தாலும் கவுன்சிலிங் வைப்பாங்க, இல்லை. அப்போ இல்லாட்டி இதை வந்து அடுத்தது கொண்டு போவாங்களா அப்படின்னா, அதாவது ஏற்கனவே யா- ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்ட கேண்டிடேட்ஸு இந்த, அதாவது இந்த நாலு, இந்த மொத்தம் ஏழு போஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த ஏழு போஸ்ட்டில் ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க அப்ளிகண்ட் வந்து ஜாயின் பண்ண பண்ணுறது பண்ணாதது இந்த அதனால் வந்து இந்த காலியிடம் ஏற்படலைங்கிறாங்க. ஏற்கனவே செலக்ட் செய்யப்பட்ட கேண்டிடேட்ஸ் வந்து இந்த போஸ்டிங்கில் வந்து ஜாயின் பண்ண பண்ண பண் பண்ணாதது அல்லது ஜாயின் பண்ணி அப்புறம் வந்து வெளியேறினது, இதனால இந்த காலி பணியிடம் ஏற்பட்டிருக்கு. எனவே இந்த காலி பணியிடங்களை அடுத்த ஆட்சேர்ப்புக்கு கொண்டு செல்ல முடியாதுங்கிறாங்க. அப்போ இந்த ஏழு வேக்கன்சிக்கும் போதுமான அந்தந்த பிரிவுகளில் ஆட்களும் கிடையாது. ஆட்கள் இல்லாதனால இதை கேரி ஃபார்வர்ட் செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா இந்த ஏழு போஸ்ட்டுகளுக்கு ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. தேர்வு செய்யப்பட்ட அந்த கேண்டிடேட்ஸு இந்த போஸ்டிங்கில் சே சேராத, ஜாயின் பண்ணாமல் அல்லது not join, அதாவது ஜாயின் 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 பண்ணாமல் வேலையை வந்து வெளிவந்தனால இந்த காலி பணியிடம் ஏற்பட்டிருக்கு. அதனால் இதை வந்து அடுத்த ஆட்சேர்ப்பு கொண்டு செல்ல முடியாது அப்படிங்கிற கருத்தை வந்து டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுறாங்க, பதிவு பண்ணுறாங்க. நமக்கு தெரிய வேண்டியது என்ன அப்படின்னா, நீ யோசித்து பார்க்க வேண்டியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த இந்த ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் அப்புறம் சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேன், அதில் எந்த வேக்கன்சியுமே இல்லை. Surveyor cum assistant draftsman vacancy fourth கவுன்சிலிங்லேயே fill up ஆயிடுச்சு. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான இந்த கவுன்சிலிங்கு முதல் கலந்தாய்வு முடிஞ்சு ரெண்டாம் கலந்தாய்வு முடிஞ்சிருச்சு. முடியும் போது ரெண்டாவது கலந்தாய்வு முடிஞ்ச உடனே அந்த கலந்தாய்வுக்கு போயிட்டு யாருக்கெல்லாம் போஸ்டிங் கிடைக்காம திரும்ப வந்தாங்களோ அவங்க என்ன பண்ணுறாங்க, நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கவுன்சிலிங்கில் தேர்வு செய்யப்பட்ட பல பேர் டிஎன்பிஎஸ்சியில் ஏஇ எக்ஸாமில் போயிட்டாங்க, அதனால நிறைய பணியிடம் வந்து வேக்கண்ட்டாக இருக்குது, யாரும் ஜாயின் பண்ணலை. அதை ஜாயின் பண்ணாத போஸ்ட்டுக்கு ஒரு கவுன்சிலிங் வச்சு இந்த ரேங்க் லிஸ்ட்டில் அடுத்து உள்ளவங்கள ஃபில்லப் பண்ணுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க கவுன்சிலிங் ரெண்டு முடிஞ்ச உடனே. ஆனால் டிஎன்பிஎஸ்சி அப்படி செய்ய முடியாது. ஜாயின் கவுன்சிலிங்கில் போஸ்டிங் ஃபில்லப் ஆகிட்டாலே அது நோ வேக்கன்சின்னு தான் காட்டும். ஜாயின் பண்ணுறதும் பண்ணாததும் அவங்க இஷ்டம், அதனால கவுன்சிலிங் வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இது என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க போய் நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க. வழக்கு ஃபஸ்ட்டு வழக்கில் அவங்க சாதகமாக தீர்ப்பு வரலை. மீண்டும் அப்பீல் போய் கஷ்டப்பட்டு அந்த வழக்கை விடாமல் மூவ் பண்ணி ரெண்டு வருஷம் அந்த வழக்கை விடாமல் ஒவ்வொரு வாய்தாவாக ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி அந்த வழக்கு போட்டவங்கனால தான் இன்றைக்கி இத்தனை பேர் போஸ்டிங் வாங்கியிருக்காங்க. கவுன்சிலிங் ஃபோர்த்தும் கவுன்சிலிங் ஃபிஃப்த்தும் இந்த போஸ்டிங் வாங்கின எல்லாரும் நன்றி சொல்ல வேண்டியது அந்த வழக்கு போட்டவங்களுக்கு மட்டும்தான்.
அவங்க மட்டும் அன்றைக்கி வழக்கு போடலை, கேஸு வந்து அவங்களுக்கு ஃபேவராக வராமல் போன போனவங்க கூட அவங்க அப்பீல் போகாமல் விட்டுருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி எத்தனை பேருக்கு வேலை கிடச்சிருக்காது. ஸோ நீங்கள் எல்லாம் இன்றைக்கி இந்த ஃபோர்த்து கவுன்சிலிங்லேயும் ஃபிஃப்த்து கவுன்சிலிங்லேயும் போஸ்டிங் வாங்கினவங்க மறக்காமல் அந்த வழக்கு போட்டவங்களுக்கு நன்றிகளை நீங்கள் தெரிவித்தே ஆகணும். அவங்க யார் என்னென்ன விவரம்னு நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் அந்த ஜட்ஜ் இந்த ஜட்ஜ்மெண்ட்டு காப்பியில் அந்த ஃபஸ்ட்டு அவங்க பேர் வரும். அவங்க மட்டும் வழக்கு போடலைன்னா இன்றைக்கி யாருமே இந்த வழக்கு போஸ்டிங்குள்ளே என்ட்ராக முடியாது. இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி வாசல் நின்று அந்த ஆர்டரோட போட்டாக்கு போஸ்ட் போடுறீங்களே, அந்த போஸ்ட்டுக்கு காரணமே அவங்க தான். அப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு கவுன்சிலிங் நடந்து முடிஞ்சிருச்சு. மூணாவது கவுன்சிலிங் வந்து இந்த ஐடிஐனால் உள்ளே வந்தவங்க. ஃபோர்த்து கவுன்சிலிங் வந்து இப்போ இவங்க கேஸ் போட்டு ஜெயிச்சு வந்தவங்க. ஃபோர்த்து கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகாத வேக்கன்சியை இப்போ ஃபிஃப்த்து கவுன்சிலிங்கில் ஃபில்லப் பண்ணுறாங்க. இதுதான் இந்த வழக்கினுடைய இந்த இதோட கா சாராம்சம். ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான இந்த ஃபீல்டு சர்வே டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாமுடைய கவுன்சிலிங் முழுவதும் முடிஞ்சிருச்சு. இனிமேல் இதை பற்றி நம்ம எந்த அப்டேட்டுமே டிஎம்சி எல்லாம் முடிச்சிட்டாங்க, டோட்டலாக முடிச்சிட்டாங்க. அப்போ இந்த லாஸ்ட்டாக சொல்லக்கூடியது இந்த மேலே வேக்கண்ட்டாக உள்ள இந்த ஏழு பிரிவுகளுக்கு ஏற்ற பட்டியலில் எந்த அப்ளிகண்ட்டும் இல்லாதனால ஏற்கனவே செலக்ட் பண்ணப்பட்ட அப் அப்ளிகண்ட்டு தான் அவங்க ஜாயின் பண்ணாமல் விடுபட்டதால் இந்த வேக்கண்ட் இருக்குது. அதனால் இந்த வேக்கண்ட்டை அடுத்த ஆட்சேர்ப்புக்கு கொண்டு செல்ல முடியாதுன்னு முடிச்சிட்டாங்க. டோட்டலாக முடிஞ்சுச்சு, ஓகேங்களா? ஸோ இதுதான். அப்போ ஒரு வழக்கு வந்து அவங்க போட போய் தான் இந்த மாதிரி ஒன்று வந்திருக்கு. ஸோ அவங்க அனைவருக்கும் நம்முடைய modern survey in Tamil channel மூலமாக நன்றி தெரிவிச்சுக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு எக்ஸாமுக்கு படிங்க. இந்த ஃபோர்த்து கவுன்சிலிங் ஃபிஃப்த்து கவுன்சிலிங் போயிட்டு போஸ்டிங் கிடைக்காம திரும்ப வந்தவங்க யாரும் ஃபீல் பண்ண வேணாம். அடுத்த கட்ட தேர்வுகளுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல போஸ்டிங் கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒன்றும் நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேணாம். படிச்சுட்டே இருங்க. Thank you.